அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் குதூகலத்தில் இருப்பீங்களே. ஆமாங்க ஆமாம். இப்போ சவுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கான், Savukku Shankar கைது அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம ஆளு துருவன் செல்வமணி போட்டிருக்காப்புல, I support Savukku Shankar அரெஸ்டா, ஒருத்தன் கைது செய்யப்படுறான் அப்படின்னு சொல்லி கதறி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதுக்கு இவர் I support Savukku Shankar அரெஸ்டான். ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் இப்படி தான் இருக்கீங்களா? Savukku Shankar அரெஸ்டான யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? Savukku Shankar அரெஸ்ட் பண்ண சரின்னு சொல்லி அப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா? அப்போ நீங்கள் திமுக கைக்கூலி. அதான் நான் ட்வீட் போட்டிருந்தேன். உடனே வந்து கதறுவான் ஐ மீன் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் Savukku Shankar வந்து என்ன சொல்கிறார், Savukku Shankar எதனால கைது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, நான் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி செய்தி தொடர்பாளர்கள் எனக்கு தான் ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாரு. அது மெயினாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போகலாமே. இந்த Savukku Shankar வந்து அண்ணன் seeman படத்தை வந்து இவனுக்கு வர ஃபேன்ஸ் மீட்டான் அந்த படத்தை seeman படத்தை வச்சுட்டு 2100 முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த பொடியன் ஒரு அளவுக்கு லாய்க்கல அந்த சல்லிப்பைய பொடியன்லாம் வந்துட்டு 2100 முதலமைச்சர் அப்படின்னோடனே இவரை பற்றி சொல்லுங்கன்னா, இவர் சிறந்த கதை சொல்லி கதை மட்டும் தான் வந்து சொல்லுவார். நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு, நல்ல நகைச்சுவையான ஒரு ஆள். மற்றவங்களாம் சீரியஸான கண்டஸ்ட் வந்து பண்ணுறாங்கன்னா இவரை வந்து சீரியஸாக எடுத்துக்க முடியாது, இவர் போட்டியாளரை பார்க்க முடியாது. seeman வந்து சிறந்த கதை சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானவர் ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசியிருப்பான். அப்போ நான் வந்து பதிவு போட்டிருப்பேன், இவன் ஒரு ஆளு மயிறு புரோக்கரு, 4 கட்சி வாய் வைக்கும் புரோக்கர் சங்கர அண்ணன் சீமானை பற்றி இப்படி இவன் கீழ்த்தரமாக பேசுகிறா, இன்னும் நல்லா பேசுகிறா, அப்போ தான் எங்களுக்கு வெற்றி பெறணும் அப்படிங்கிற வெறி ஒரு 2026 உனக்கு பதிலடி கொடுப்போம், 36 லட்சத்துலேருந்து 1 கோடி வாக்கு நாங்கள் வாங்கி உனக்கு செருப்படி கொடுப்போம்டா. இவன் சொல்கிறான்ல சீமான்லாம் நகைச்சுவை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, சீமான்லாம் வந்து ஒரு சீரியஸான கேண்டிடேட்டே இல்லை, 2100 கூட seeman வந்து முதலமைச்சர் ஆக மாட்டாருன்னு இவன் எவ்வளோ வன்மம் இருந்தால் இவன் வந்து பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் இந்த பதிவு போட்டோன்னே அண்ணன் பாக்கியராசன் வந்து நம்மளுக்கு சொன்னாப்புல. இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இருக்குது விஷயம் இருக்குதுங்க. பழசெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காரன் மறக்கக்கூடாது, மறக்கவே கூடாது. நாங்கள் அவ்வளோ நல்லவனாக இருந்து ஒன்றும் அரசியல் பண்ணி கிழிக்க போகல அப்படின்னு தான் சொல்லணும். அதில் சொல்கிறாரு பாருங்க பாக்கியராசன் இந்த ட்விட்டர் கோட் பண்ணி, 2 வருடங்களுக்கு முன்னால் ஒரு நாள் காலை சவுக்கு எனக்கு அழைத்தான், நான் எடுக்கவில்லை என்பதால் அவசரமாக பேச வேண்டும் என செய்தி போட்டான். நான் சிறிது நேரம் கழித்து அழைத்தேன். தோழர் என்னை கைது செய்ய போவதாக செய்தி வருகிறது, அண்ணனிடம் சொல்லி கைது செய்யக்கூடாது என ஒரு அறிக்கை போட சொல்ல முடியுமா என கெஞ்சினான். நான் அண்ணனிடம் சென்று கேட்டேன் என்று அழைப்பை துண்டித்தான். அண்ணனிடம் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பை துண்டித்து விட்டு அண்ணனிடம் கேட்டு சொல்வதற்குள் 2-3 தடவை வந்து ஃபோன் போட்டான். அண்ணனிடம் கேட்டேன். ஏற்கனவே முதல் முறை அவன் சிறைப்பட்ட பொழுது அண்ணன் அரசை கண்டித்தார், ஆனால் அவன் நன்றி இல்லாமல் பேசியவன் என்று கேட்டுவிட்டு அது தவறு என்று தெரிந்ததால் கைது செய்யப்படக்கூடாது என அறிக்கை விட்டார். அதாவது இவனை ரெண்டாவது தடவை கைது செய்யும் போது அண்ணன் பாக்கியராசன் கதறி இருக்கா, seeman அறிக்கை விட சொல்லுங்க, கைது தப்பு கைது தப்பு அப்படின்னு சொல்லி அறிக்கை விட கதறி இருக்கான். அப்போது இந்த நாய் நன்றி கெட்ட நாய். அப்பயே அண்ணன் வந்து முதல் தடவை கைது செய்யப்போ நம்ம அரசை கண்டிச்சோம். அப்போது இது நன்றி கெட்ட நாய்.
அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, சரி போனால் போகுதுன்னு சொல்லி லைட்டாக ரெண்டாவதோட கைதுலாம் நான்லாம் சரியான எதிர்ப்பு, இவனை கைது பண்ணி சிறையில் போடணும், ஸ்ரீமதியை பற்றி எப்படி பேசியிருக்கான், அதே மாதிரி ராம்குமார் வழக்கு எல்லா இடத்துலையுமே அரசாங்கத்துக்கு அந்த விஷயத்துக்கு தான் அவன் இருக்கான். அப்போது இவனை வந்து கைது பண்ணி சிறை போடுங்க. அதுவும் நம்மளை வந்து ரொம்ப டிகிரேட் பண்ணுறான். அந்த ஜெயிச்ச பாண்டியனை வச்சுக்கிட்டு இப்போ கூட ஒரு வீடியோ வந்திருக்கு, பொழுது அன்னைக்கு உட்காந்துட்டு seeman அதை சொல்லிட்டார், seeman இதை சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டில் பேசியிருக்கேன். அப்போ இவன் கைதுக்கு யார் ஆதரிப்பாங்க? நாம் தமிழர் கட்சிக்காரனா ஓ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த கைது எதனால கைது அப்படின்னா, எதனால கைதுன்னே இவன்ட்ட சொல்லையான். அதாவது முதல்ல ஏழுகரணு போலீஸ் ஸ்டேஷனில் இவனை கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. என்ன விசாரிச்சிருக்காங்கன்னா, உனக்கும் மாலதிக்கு என்ன தொடர்பு அதை சொல்லுடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் கதறான், ஓ எனக்கும் மாலதிக்கு என்ன தொடர்பு என்ன போலீஸ் ஸ்டேஷன் எப்படி கேட்கலாம்? ஆல்ரெடி ஊருக்கே தெரியும் சவுக்கு கள்ளக்காதலி அப்படின்னு. இதை நான் சொல்லுங்க, ஒரு சேனலில் தம்ப்ளைனாக வச்சுருக்காங்க, சவுக்குக்கும் மாலதிக்கு என்ன உதவுங்க தெரியலைங்க, லீகலாக கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை இல்லை, அப்போது ஒரு ஆங்கரா தெரில, அப்போது அதான் போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்போது மாலதி பேரில் எப்படி அவ்வளோ கோடிக்கு சொத்து வந்துச்சு அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. ஏழுகிரண போலீஸ் ஸ்டேஷனு, அதில் ஏதோ ஒரு கொலை முரடர் அப்படி இப்படின்னு ஏதோ அந்த கேஸு. இப்போது கேஸு ஆதம்பாக்கத்துலேருந்து இன்னைக்கு போலீஸ் வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கிறாங்க. சரி என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி சவுக்கு கேட்டால், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க என்ன வழக்குன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை இல்லை நீங்கள் சம்மன் அப்போ நான் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எஃப்ஐஆரை வந்து கொடுக்கணும், அப்போ தான் நான் வந்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சவுக்கு சொல்ல, அவங்க வந்து போலீஸ்காரங்க உயர் அதிகாரிட்ட கேட்குறாங்க. அப்போ சவுக்கு வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஆன்லைனில் என்ன வழக்கு அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, ஆன்லைனில் பார்க்கலான்னு பார்த்தா அங்கேயும் வந்து பிளாக் பண்ணப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் வந்து அங்கேயும் பிளாக் பண்ணப்பட்டிருக்குது. சவுக்கு என்ன வழக்கில் கைது செய்யப்படுறோம் அப்படின்னே தெரியாமல் கைது செய்யப்பட போகிறாரா? அப்போ உடனே வந்து மனிதாபிமானம் மிக்கவர்கள் அரசை திமுக அரசை எதிர்த்து இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் கண்டிக்கணுமே, நீங்கள் என்னடா சிரிக்கிறீங்க? அதுலேயே வந்து திருவன் செல்வமணி உடனே எடுத்துட்டு I support with Savukku அரெஸ்ட்னு போட்டிருக்காங்க. அப்போது எந்த வழக்கில் சவுக்கு கைது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். ஒருவேளை Savukku Shankar ஏதாவது ஒரு தில்லாலங்கடி வேலை பார்த்தா தான் கைது பண்ணுவாங்க. அது அதிமுக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, பி குமார்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எதுக்கு சப்போர்ட் பண்ணோம்? நல்ல, அதாவது உண்மையாலுமே இவன் எந்த தப்பும் பண்ணலை, அதாவது இந்த கஞ்சா கேஸு, கஞ்சா இவன் குடிச்சிருப்பாங்கிறது ஊருக்கே தெரியும், எந்த கேஸு கூட தான் சம்மதம், எப்படி பார்த்தாலும் இவன் திருடன், ஏதாவது திருடி தான் வந்து மாட்டோம். ஒரு திருடனை எதுக்கு போலீஸ்க்கு ஏதாவது இப்போ சாட்டையெல்லாம் கைது பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம அண்ணா ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணாங்கன்னா நம்ம சொல்கிறோம் இது அரசாங்கத்துடைய அடக்குமுறை ஒடுக்குமுறையோட உச்சம். அதாவது எந்த தப்புமே பண்ணாத நிரபராதி ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி, அது ஊருக்கே தெரியுது. ஆனாலும் அவர் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்தி குண்டாஸ் போட்டாங்க. அதுலேயும் இதில் அவர் தான் அவர் தான் செருப்பால் அடிச்சிருக்காங்கிறது உலகத்துக்கே தெரியுது. அப்போ இதை நம்ம கண்டிக்கிறோம், அண்ணன் seeman கண்டிக்கிறாரு. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி சிறையில் கிட்டத்தட்ட 50 நாளைக்கு மேலே இருக்கார். நான் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்.
இவன் எது கைது செய்யப்படுறானோ அது என்ன காரணம்னா அவன்கிட்ட சொல்லுங்கடா. என்ன காரணம் சொல்ல, எஃப்ஐஆர் காப்பி அவர்கிட்ட வந்து கொடுக்க மாட்டாங்களாமா, என்ன புகார் அப்படின்னு சொல்லி தெரில. ஆன்லைன்லேயும் பிளாக் பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாக வந்து ஆதம்பாக்கத்தில் வழக்கு இது பதிவு பண்ணிருக்க. எப்படி என் மேலே வந்து 20 வழக்கு இதே மாதிரி போடுவாங்க. அப்போ இந்த வழக்குலேருந்து நான் வந்து வெளியே வர்றதுக்கு 4-5 மாதம் ஆகும். அப்போ எலெக்ஷனே முடிஞ்சிரும்ட்டா. அப்பா இவன் என்ன பண்ணுறான், ஆன்லைனில் உட்காந்துட்டு இவன் திமுகவை எதிர்க்கல. இப்போ இவன் திமுகலாம் எதிர்க்கல, என்ன பண்ணுறான்னா விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு நாம் தமிழர் கட்சி எதிர்த்துட்டு இருக்கான். seeman அதை பேசி விட்டார், seeman இதை பொழுதன்னைக்கு அவன் பேச்சு. அண்ணன் seeman ஐ வந்து சொல்லு, அப்போ நான் என்னடா பண்ணேன், அண்ணன் seeman வந்து திட்டியிருப்பார், ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா என்னை பற்றி பேசாங்கடா யூடியூப் சேனல் நடத்துனவன்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு தான் இவன் இப்போ இந்த ஜெய்ச பாண்டியனை வச்சு இது பண்ணுறான். அப்போ அண்ணன் முன்னாடியே கேட்டிருப்பார், நான் என்ன மலையை கொள்ளையடிச்சேனா, மரத்தை ஏதாவது மணலை கொள்ளையடிச்சேனா, இல்லை பல கோடி ரூபா வந்து ஏதாவது ஊழல் பண்ணி ஏமாத்துறேனா, இல்லை 4000 கோடி காவா தூர்வாரன்னு சொல்லி இது பண்ணனா, எந்த தப்பும் செய்யாத என்ன ஏன்டா நீங்கள் விமர்சிக்கிறீங்க, கூலி அப்போ என்னையால தான் உன் தட்டில் சோறு உழுவுது, நீ கூலிக்கு மாறு எடுக்கிற கூலி பையன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அது கூட இந்த நாய் உட்காந்துட்டு இந்த ஜெய்ச பண்ண கதர்வா. அப்போ இவனுடைய அரசியலுங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானதான் Savukku Shankar தான். வெளியே இருந்தானா அந்த 4 மாதம் தேர்தல் வர்ற வரையும் நாம் தமிழர் கட்சி கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பான், விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு கரிச்சு கொட்டுவான். ரெண்டாவது இப்போ விஜய் காசு கொடுக்குறானா என்னன்னு தெரில, திடீர்னு விஜய்க்கு எதிராக பேச நம்ம அதான் சொல்லிருக்கோம், இவன் காசு கொடுக்குற வரையும் உங்களுக்கு ஆதரிச்சு பேசுவாயா, அவன் அதிமுக கைக்கூலி கூட்டணி வரணும் அப்படி இப்படிங்கிற காரணனால தான் அதிமுக உங்களை ஆதரிச்சிச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்பா வந்து விஜய் கட்சிக்கார ஆதரிச்சாங்களே, இப்போ விஜயை போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டான் சவுக்கு. அப்போ யார்கிட்டையுமே லாயல்ட்டி இல்லாமல் நம்ம உதவணும், முதல் கைது ரெண்டாவது கைதுக்கு, அப்போ நம்மளுக்கே லாயல்ட்டி இல்லாதவன் அதான் நம்ம சொன்னோம். அப்போ இவன் காசுக்கா எங்கே வேணால் யாரை வேணால் இது பண்ணுவோம். அப்படிப்பட்டவர் கைது செய்யப்படுறார் அப்படின்னா 2100ஓட முதலமைச்சர்னு இவன் சொல்கிறான்ல, அப்போ சீமானோட தம்பிகள் நாங்கள் எதுக்கு இவருக்கு குரல் கொடுக்கணும்? ஓஹோ ஓஹோ, ஆனால் போன போட்டுருவோம், கொஞ்சம் குரலை கொடுத்து விடுவோடா அப்படின்னு. சீமான குரல் கொடுத்தாலும் சவுக்கு சங்கருக்கு எதிராக தான்டா குரல் கொடுப்போம்.